Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து நூல் பைப்பிங் வந்து எப்படி ரொம்ப ஈஸியாக ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிளாத் எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த கிளாத்தில் இந்த மாதிரி நம்ம நேராக இழுத்தாலும் கிளாத் வராது, இந்த மாதிரி நம்ம நேராக இழுத்தாலும் கிளாத் வந்து அவ்வளோவுக்கு நமக்கு இழுத்து வராது. இந்த மாதிரி கிளாத்தை வந்து இப்படி கிராஸாக இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளாத் நல்லாவே வந்து இழுத்து கொடுக்கும். நமக்கு எப்பவுமே வந்து கிராஸ் பீஸ் அல்லது நாட்டெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கழுத்துடைய வளைவுகளுக்கு தகுந்த மாதிரி கிளாத் வந்து இப்படி வளைஞ்சு கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது. இப்போ வந்து நேராக இருக்கிற கிளாத்தில் நம்ம வந்து கிராஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கிராஸ் பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிடலாம். ஒரே மாதிரி கிராஸாக இருக்கிற கிளாத்தை இன்ட்டு போட்ட மாதிரி திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்படி ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இப்படி வெளிப்பக்கமாக நம்ம வந்து கிளாத்தை இப்படி விரலால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டுடலாம். அடுத்தது இந்த கிராஸில் கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிராஸ் பீஸையுமே வந்து ஜாயிண்ட் கொடுத்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம கிராஸ் பீஸ் எல்லாம் ஜாயிண்ட் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் வந்து உள் பக்கமாக இருக்கிற மாதிரி இப்படி மடித்து இந்த ஓரத்தில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். டபுளாக இருக்கிற ஃபுட்டை கழட்டிட்டு சிங்கிளாக இருக்கிற ஃபுட்டை மாட்ட போகிறேன். ப்ளவுஸுடைய கை பக்கத்தில் பைப்பிங் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணின கிளாத் வந்து இப்படி வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி சைனிங்காக இருக்கிற இடமும் ப்ளவுஸுடைய வெளிப்பக்கம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கலாம். கால் இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி நூல் பைப்பிங் எடுத்துக்கலாம். இப்போ இந்த நூல் பைப்பிங்கை இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண இடத்துல இப்படி வச்சுட்டு இந்த பைப்பிங் கிளாத்தை அப்படியே நம்ம வந்து உள் பக்கமாக திருப்பிக்கிறோம். இந்த மாதிரி திருப்பிட்டு நூல் பைப்பிங் மேலேயே ஒரு ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சிங் ஆரம்பிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வந்து பைப்பிங் நூல் மேலே இந்த மாதிரி கிளாத்தை வச்சோம் அப்படின்னா அழகாக உருண்டையாக நமக்கு வரும். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணினதுக்கு பிறகு உள் சைடாக நம்ம வந்து திருப்பிக்கலாம். உள் சைடு திருப்பிட்டு இந்த கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, இதை மடிப்பு உள்ளே இருக்கிற மாதிரி இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து இந்த வெளி சைடில் கால் இன்ச் டிஸ்டன்ஸில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கை பக்கத்தில் இந்த மாதிரி பைப்பிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளி சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும், உள் சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும். கைப்பகுதி ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இனி வந்து நம்ம கழுத்து பகுதியில் எப்படி பைப்பிங் வைக்கலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம பைப்பிங் வந்து ஒரு சைடாக மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு இந்த கிளாத்துடைய மேல் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக கிளாத்தை மடித்ததுக்கு பிறகு ப்ளவுஸுடைய முன் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் அளவுக்கு சுற்றி வர நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுற்றி வர ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சு கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வளைவான இடங்கள் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஸ்டிச்சிங்க்கு முன்னதாக லைட்டாக வந்து கட்டரை வச்சு அல்லது சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து சுருக்கங்கள் இல்லாத கழுத்துடைய வளைவாக இருக்கும். அதே மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லாமல் அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வளைவு பகுதி வருது இல்லைங்களா, இந்த வளைவு பகுதி எல்லாமே வந்து நம்ம த்ரெட்டு பைப்பிங் வைக்கிறதுக்கு முன்னதாக கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த நூல் பைப்பிங் எடுத்துக்கலாம். அந்த நூல் பைப்பிங்கை இந்த கிராஸ் பீஸுடைய சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி பைப்பிங் முழுவதும் கிளாத் இருக்கிற மாதிரி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிட்டு பைப்பிங் மேலே ஒரு ஸ்டிச் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி கழுத்து முழுவதும் ஒரு சைடு முழுவதும் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து அப்படியே உள் பக்கமாக இன்னொரு ஸ்டிச் பண்ணணும். நம்ம வந்து இந்த சைடு இடத்துல பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னதாக கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, கட் பண்ணி விட்டதுனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த சுருக்கமும் இல்லாமல் அந்த கழுத்துடைய வளைவு அப்படியே நமக்கு வந்து இழுத்தும் பிடிக்காமல் சுருக்கமும் இல்லாமல் கரெக்டான சேஃபில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ளவுஸுடைய உள்பக்கம் நம்ம திருப்பிட்டு அப்படியே நம்ம வந்து இந்த பைப்பிங்குடைய ஓர பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வந்து உள் பக்கத்துலேயும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல் ஃபினிஷிங் நம்ம பார்த்துடலாம். பைப்பிங்குடைய ஃபுல் ஃபினிஷிங்காக பார்த்துடலாம். இப்போ கைப்பகுதியிலையும் நம்ம வந்து கழுத்து பகுதியிலையும் மேட்சிங்காக பைப்பிங் ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.